அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஹதீஸ் ஜிப்ரீல் என்ற அந்த நீண்ட ஹதீஸினுடைய பாடங்கள்ல ஆரம்பிக்கிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளுடைய தலைவர். அவங்க மனித உருவில் வந்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. 5 கேள்வி கேட்டாங்க. முதல் கேள்வி, அஹ்பரனி அனில் இஸ்லாம், இஸ்லாம் அப்படின்னா என்ன என்று எனக்கு அறிவிங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. அந்த பதிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இஸ்லாம் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு நம்ம நேற்று பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாம் அப்படின்னா என்ன? நம்மை படைத்த இறைவனாகிய அல்லாஹுக்கு முழுமையாக கீழ்ப்படிதல், முழுமையாக சரணடைதல், அதுதான் இஸ்லாம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். அல் குர்ஆன்ல 3வது சூரா, சூரத்து ஆல இம்ரான், அதனுடைய 19வது ஆயத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றாங்க, இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல தீன் அப்படிங்கிறது இஸ்லாம் மட்டும் தான். இன்னைக்கு உலகத்துல எத்தனை தீன் இருக்கு? நிறைய தீன் இருக்கு இல்லையா? தீன் அப்படின்னா என்ன? தீன் அப்படின்னா என்ன? நம்முடைய தீன் எது? இஸ்லாம். சரி, அப்ப மக்கள்கிட்ட வேற வேற தீன் இருக்கு தானே. சில பேர் வந்து கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, அவங்க தீன் கிறிஸ்துவ மதம், கிறிஸ்டியானிட்டி. அப்ப சில பேர் இந்துக்களா இருப்பாங்க, அவங்களுடைய தீன் ஹிந்து மதம். அந்த மாதிரி வேற வேற தீன் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த மதத்தையும் பின்பற்றுறது கிடையாது, நாங்கெல்லாம் கடவுளையே நம்பாதவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தீன் எது? அவங்களுடைய மனசு தான், அல்லது புத்தி தான். அப்போ எல்லாருக்கும் தீன் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. தீன் அப்படின்னா என்ன? வாழக்கூடிய முறை. தீன் அப்படிங்கிறது வாழக்கூடிய முறை. தீன் அப்படிங்கிறதுக்கு தீர்ப்பு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. தீனுங்கிறதுக்கு தீர்ப்பு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. குர்ஆனுடைய முதல் சூரா, குர்ஆனுடைய முதல் சூரா பேர் என்னப்பா? அல்ஹம்து சூரா ஓதுவோம் இல்லையா? அதான் குர்ஆனுடைய முதல் சூரா. ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் முதல்ல ஓதுறோம் இல்ல, என்ன ஓதுறோம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறோமா? அப்புறம் என்ன ஓதுறோம்? அர் ரஹ்மான்.
இந்த இடத்துல மார்க்கம் மதம்ங்கிற அர்த்தம் கிடையாது. தீன் அப்படிங்கிறதுக்கு தீர்ப்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப தீனுங்கிறது வந்து தீர்ப்புங்கிற அர்த்தத்திலையும் வரும். அப்ப இந்த உலகத்துல நம்ம எந்த தீனை பின்பற்றுறோமோ அதன் அடிப்படையில தான் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள்ல நமக்கு தீர்ப்பு வரும். அப்ப நீங்க எந்த தீனை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கு அடிப்படையில் தான் உங்களுக்கு தீன். அதாவது எந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு தீர்ப்பு. அப்ப மக்கள்கிட்ட பல தீன் இருக்கு, நிறைய தீன் இருக்கா? அப்ப கிறிஸ்துவ மதம், ஹிந்து மதம், சீக்கிய மதம், ஜெயின மதம், பௌத்த மதம், இந்த மாதிரி நிறைய தீன் இருக்குது. இது இல்லாம வந்து நாங்க கடவுளையே வந்து ஏத்துக்க மாட்டோம், மதத்தை பின்பற்ற மாட்டோம்னு சொல்றவங்கன்னா அவங்கவுங்களுடைய சொந்த ஆசைகளை, அவங்களுடைய சொந்த முடிவுகளை, அவங்களுடைய மனோ இச்சையும் புத்தியும் அவங்க தீனாக ஆக்கி வச்சிருக்கிறாங்க. கம்யூனிசம் அப்படிங்கிற அந்த பொது உடைமை கொள்கை அது கூட ஒரு தீன் தான். அப்ப இந்த மாதிரி நிறைய தீன் இருக்கு.
1938.
எந்த தீனை எல்லாம் ஏத்துக்குவாங்க? இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ் ஏத்துக்குவாங்க. ஏன் மற்றதெல்லாம் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டாங்க? ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? அவங்க அதுலயும் நல்லது செய்யறவங்க இருக்கிறாங்க தானே. அப்ப ஏன் அல்லாஹ் அதை ஏத்துக்க மாட்டாங்க?
அறிவு அதுக்கேற்ற.
ஏனென்றால் படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதன் எப்படி வாழ்ந்தா மனிதனுக்கு நல்லது, நம்ம எப்படி வாழ்ந்தா நல்லது அல்லாஹ் தெரியும். நம்ம நினைக்கலாம் இப்படி வாழ்ந்தா நல்லது, அப்படி வாழ்ந்தா நல்லது அப்படின்னு தான் நினைக்கலாம். ஆனா நம்மை படைத்த அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் மனிதனுடைய இயல்பு இது, மனிதனுடைய தன்மை இது. அந்த அடிப்படையில மனுஷனுக்கு இதுதான் நல்லது, மனுஷனுக்கு இதெல்லாம் கெட்டது, இதெல்லாம் படைத்த அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரு பைக் வாங்குறோம், ஸ்கூட்டர் வாங்குறோம், கார் வாங்குறோம். அப்போ மேனுஃபேக்சர் என்ன செய்வார்? அந்த காரை தயாரித்தவர், பைக்கை தயாரித்தவர், ஸ்கூட்டர் தயாரித்தவர் என்ன செய்வார்? இந்த பைக்கை இப்படி ஓட்டுங்க, இந்த ஸ்பீட்ல இந்த ஸ்பீடுக்குள்ளே ஓட்டுங்க, அப்படி ஓட்டுனீங்கன்னா இன்ஜின் நல்லா இருக்கும், பைக் நல்லா இருக்கும். இதை விட ஸ்பீடாக ஓட்டுனீங்கன்னா அவ்வளோதான், அது வந்து இன்ஜின் பிரச்சனைக்குள்ளாகும், ஓட்டுற நீங்களும் பிரச்சனைக்குள்ளாகலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அதை உருவாக்குனவங்களுக்கு தெரியும் இதை எப்படி கொண்டு போனால் நல்லது அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை படைச்சிருக்கிறான். இப்போ நான் இதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறாங்க. படைச்ச அல்லாஹ்வுக்கு தெரியும் மனிதன் எப்படிப்பட்டவன், நம்ம எப்படிப்பட்டவங்கன்றது அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அந்த அடிப்படையில் நமக்கு எது நல்லது அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எது கெட்டது அதுவும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். நம்ம நினைக்கலாம் இது டேஸ்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது கெட்டது. இது சாப்பிட்டா சுகமா இருக்குது, இல்லை அது கெட்டது. அல்லாஹ்வுக்கு தெரியும் இது வந்து உடம்புக்கு கெட்டது, மனசுக்கு கெட்டது, புத்தி கெட்டது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அதே மாதிரிதான் சிலது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது, கசப்பா இருக்கும் இல்லையா? ஆனா அது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு கூட இருக்கலாம். அப்போ அல்லாஹ்வுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது. அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் மனிதர்களுக்கு தீன் அப்படிங்கிறத கொடுத்தான்.
இப்போ சில நேரம் பார்க்கலாம், என்ன தீன்ல கஷ்டமா இருக்குது, ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுவு சொல்றாங்க, தூங்கிட்டு இருக்கும்போது காலையில தூக்கத்தை கலைச்சி எந்திரிச்சிட்டு வர சொல்றாங்க, இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தோணும் இல்லையா? காலையில எந்திரிக்கிறது ஈஸியா? கஷ்டமா தானே இருக்குது சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரமதான் மாசம் வந்துருச்சு, இந்த மாசம் ஃபுல்லா பகல் முழுக்க நம்ம சாப்பிடாம இருக்க போறோம். இது நல்லதா கெட்டதா? நல்லது. நல்லதுங்கிறதுனால தான் அல்லாஹ் அதை நமக்கு செய்ய சொல்றாங்க. இப்போ மனிதனை படைத்த இறைவன் அது யாரு? அல்லாஹ். தெரியும் எது மனிதனுக்கு நல்லது, எது மனிதனுக்கு கெட்டது, மனிதன் எப்படி வாழ்ந்தா நல்லது, எப்படி வாழ்ந்தா அது வந்து மனிதனுக்கு கெட்டது அப்படிங்கிறது தெரியும். அப்ப எந்த இயல்புல அல்லாஹ் மனிதனை படைத்தாங்களோ அந்த இயல்புக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தீனைத்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மனிதனையும் ஒரே இயல்புல தான் படைச்சிருக்கிறாங்க. என்ன? அல்லாஹ் தான் நம்முடைய ரட்சகன், அல்லாஹ் தான் நம்மளை படைச்சாங்க, அல்லாஹ் தான் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இது நம்ம மனசுக்கே தெரியும், பிறக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும் நம்மை படைத்த இறைவன் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த இறைவனை மட்டுமே வணங்குங்கள் அப்படின்னு யாராவது நமக்கு சொன்னா நம்ம அதை ஏற்றுக்கணும். ஏன்னா அதை ஏத்துக்கிற மாதிரியான இயல்பு தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இயல்புல தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கோம். அப்ப நம்மளுடைய நேச்சரே அதுதான். நம்முடைய நேச்சர் அரபியில குர்ஆன்ல சுன்னால அதுக்கு அல் ஃபித்ரா அப்படிங்கிற பேர் சொல்லப்படுது. மனிதனை அல்லாஹ் அல் ஃபித்ரா, அல்லாஹ் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற தன்மையோட, அல்லாஹ்வை வணங்கணும் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற தன்மையோட தான் படைச்சிருக்கான். அப்ப அதுதான் அல்லாஹ்வை நம்பக்கூடிய, அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையோட தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அல்லாஹ் நமக்கு எப்படி வாழணும்னு சொல்றாங்களோ அதை ஏத்துக்கிற தன்மை நம்மகிட்ட இருக்கு. அதே போல மனிதனுடைய இயல்புகள் எல்லாமே தெரியும். மனிதனுக்கு என்ன ஆசை வரும், அந்த ஆசை அளவோடு இருந்தா என்ன நடக்கும், அளவு தாண்டி போனா என்ன கெட்டது நடக்கும், இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். மனிதனுக்கு எது பிடிக்காது, கஷ்டமா இருக்கும், ஆனாலும் அதுல எதெல்லாம் நன்மை இருக்குது, இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். அப்ப மனிதனை பத்தி நல்லா தெரிஞ்ச இறைவன் அல்லாஹ் என்ன செய்யறாங்க, மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி தான் தீனை கொடுக்குறாங்க. நம்மளால முடியாததெல்லாம் அல்லாஹ் நமக்கு தீனா கொடுக்கல. கஷ்டமா இருக்கலாம், ஆனா முடியும். நம்ம நோன்பு வைக்கிறது கஷ்டமா இல்லையா? ரமதான் மாதத்துல நம்ம நோன்பு வைக்கிறோம், சௌம் அரபியில. உருதுல என்ன சொல்லுவாங்க நோன்புக்கு? ஈஸியா? கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லையா? ஆனா முடியுமா முடியாதா? முடியும், செஞ்சிட முடியும் இன்ஷா அல்லாஹ். செஞ்சா நிறைய நல்லது, நம்முடைய ஈமானுக்கு நல்லது, மனசுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. அப்புறம் மனிதனால் முடியாதெல்லாம் அல்லாஹ் சொல்றது இல்லை. எதை செஞ்சா மனிதனுக்கு அதிக நன்மை கிடைக்குமோ அதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனா மனித இயல்புக்கு ஏற்ற மாதிரி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனை கொடுத்திருக்கிறார். அப்ப மற்ற தீன்லாம், இஸ்லாம்ங்கிறது அல்லாஹ் கொடுத்த தீன், அல்லாஹ்வுக்கு முழுமையாக கீழ்ப்படிதல், அல்லாஹ்வை சரணடைதல், அதுதான் இஸ்லாம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். இது அல்லாஹ் கொடுத்த தீன். அப்ப மற்ற தீன் எல்லாம் அல்லாஹ் கொடுத்ததா? இல்ல, மற்ற தீன்லாம் அல்லாஹ் கொடுத்தது கிடையாது, மனிதர்களாக உருவாக்கிக்கிட்டு. அதுவும் எப்படி உருவாக்குவாங்க? ஷைத்தான் அவங்கள வந்து தூண்டுவான்.
அல்லாஹ் சொன்னதுக்கு ஏட்டிக்கு போட்டியா ஷைத்தான் ஏதாவது செய்ய சொல்லி மனிதர்களை தூண்டுவான். அப்படிதான் மற்ற தீன்கள் உருவாக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, இப்போ ரமதான் மாதம் நோன்பு வைக்கணும், இது அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. இதை பின்பற்றுறது அப்படிங்கிறது ஷைத்தானுக்கு பிடிக்குமா? இது செய்யறதுங்கிறது ஷைத்தானுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. ஆனாலும் மனுஷனுக்கு வந்து உள்ள அந்த ஆசை இருக்கும், நம்ம நோன்பு வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும், அந்த தேவையே இருக்கும். ஆசை மட்டும் இல்லை, நோன்பு வைக்கிறது நல்லது, அதனால மனுஷனுக்கு அந்த தேவையும் இருக்கும். அப்போ ஷைத்தான் என்ன செய்வான், வேற ஒரு மாசத்துல நோன்பு வைக்க சொல்லி, வேற ஒரு மாசத்துல கட்டுப்பாடோட இருக்க சொல்லி மக்களை தூண்டுவான். அப்போ நம்ம பார்க்குறோம், மனிதர்களாக உருவாக்கிக்கிட்ட மதங்கள்ல அவங்க வேற ஒரு மாசத்துல நோன்பு வைப்பாங்க, வேற ஒரு மாசத்துல கட்டுப்பாடாக இருப்பாங்க. நீங்களும் நோன்பு வைக்கிறீங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம், நீங்க இந்த மாசத்துல வைக்கிறீங்க, நாங்கள் அந்த மாசத்துல வைப்போம் அப்படின்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் யார் உருவாக்கி விட்டது? ஷைத்தான். அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட மாசத்துல வைக்க சொல்றாங்க. ஷைத்தான் என்ன செய்வான், ஒன்றும் நம்ம வைக்க வேணாம்னு சொல்லுவான். இல்லை மக்கள் வைக்க தான் போறாங்க, ஏன்னா மனிதனுடைய இயல்பு அதுதான், மனிதனுக்கு அது நல்லதுன்னு தெரியும். அப்ப வேற ஒரு மாசத்துல நோன்பு வைக்க சொல்லுவான், வேற மாதிரி நோன்பு வைக்க சொல்லுவாங்க. நீங்க எதுவும் சாப்பிடக்கூடாது, எதுவும் வந்து குடிக்கக்கூடாது அப்படின்னா அவன் என்ன சொல்லுவான், வந்து தண்ணி குடிக்கலாம், ஜூஸ் குடிச்சிக்கலாம் அப்படின்லாம் ஒரு விதி விலக்கு ஏற்படுத்தி விடுவான். இது ஷைத்தான்ற தன்மை. அப்ப மனிதர் என்ன செய்யறாங்க, ஷைத்தான் மனிதருடைய மனசுல போடக்கூடிய எண்ணத்தின் அடிப்படையில தனித்தனி இபாதத்தைகளை உருவாக்குகிறாங்க. ஒண்ணு, அந்த இபாதத்தையே செய்ய மாட்டாங்க, அந்த வணக்கத்தையே செய்ய மாட்டாங்க, நோன்பே வைக்க மாட்டாங்க, அல்லது வச்சா அல்லாஹ் சொன்ன மாதிரி வைக்க மாட்டாங்க. சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு பதிலா நீங்க வந்து கறி மீன் தான் சாப்பிடக்கூடாது, வெஜிடபிள்ஸ் சாப்பிடலாம், எதுவுமே குடிக்கக்கூடாதுன்னா இல்லை இல்லை நீங்க வந்து ஜூஸ்லாம் குடிக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஷைத்தான் உருவாக்குறது. அதே மாதிரி பாருங்க, ஹஜ். ஹஜ்னா என்ன? நம்ம வந்து மக்காவுக்கு போவோம், காபாவுக்கு போவோம், அதை சுற்றி ஒரு 5-6 நாட்கள் உள்ள வணக்கங்கள்லாம் இருக்குது. பக்கத்தில் மீனா, முஸ்தலிஃபா, அரஃபா இங்கெல்லாம் போவோம். ஹஜ் அந்த காபாவுக்கு போய் என்ன செய்வோம்? காபாவை சுற்றி வருவோம் இல்லையா? காபாவை சுற்றி வரும், 7 தடவை சுற்றுவோம். அதுக்கு பேர் என்ன அரபியில்? தவாஃப். காபாவை சுத்துறதுக்கு பேர் என்ன? தவாஃப். இப்போ ஷைத்தான் என்ன செய்வான்? எப்படி நோன்புக்கு ஒரு போட்டி ஏற்படுத்தினானோ அந்த மாதிரி ஷைத்தான் செய்வான். இப்போ நம்ம ஊர்களில் மரம் இருக்கும், இந்த மரத்தை சுற்றி வா, இல்லை ஒரு சுற்றி வாங்க அப்படின்னு ஏற்படுத்துவோம். இதெல்லாம் யார் ஏற்படுத்துறது? ஷைத்தான் சொல்றான். மனுஷன் செஞ்சாதான். அல்லாஹ் சொல்லி மனிதன் செய்யறது இல்லை, ஷைத்தான் சொல்லி மனிதன் செய்யறது. இப்படி எல்லா விஷயத்திலும் ஷைத்தான் வந்து போட்டி போடுவான். எதுக்கு? நமக்கு நல்லது செய்யறதுக்கா? இல்லை, நம்மளை நரகத்துக்கு கொண்டு போறது. அப்போ இதுவும் தவாஃப் தான், அதுவும் தவாஃப் தான் இல்லையா? காபாவை சுத்தி வர்றதுக்கு பேரும் தவாஃப் தான், மரத்தை சுத்தி வர்றதுக்கு பேரும் தவாஃப் தான், தர்காவில் போய் கபரை சுத்தி வர்றதுக்கு பேரும் தவாஃப் தான். தர்கா போயிருக்கிறீங்களா? தர்கா போகலாமா?
தர்காங்கிறது என்ன? தர்காக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா? தர்கா அப்படிங்கிறது என்ன? அங்கே ஒரு கபர் இருக்கும். கபர்னா என்ன? இப்போ யாராவது செத்து போயிட்டாங்க, மரணிச்சிட்டாங்க, மவுத் ஆயிட்டாங்க, அவங்கள புதைச்சிருவாங்க இல்லையா? அதுக்கு பேர் தான் கபர். அப்போ தர்காங்கிறது ஒரு கபர். அப்படின்னா என்ன? அவர் மௌத்தா போயிட்டார், இறந்துட்டார், அவரை வந்து அந்த இடத்துல புதைச்சாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு கட்டடம், கொஞ்சம் உயரமா அப்படி இப்படி ஒரு கட்டடம் மாதிரி எழுப்பி விடுறாங்க. அதை சுற்றி கட்டடம் கட்டுறாங்க. நம்ம மக்கள் தர்காவுக்கு போகிறாங்க. போய் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் கிட்ட கேட்கறத அந்த தர்காவில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறாங்க. இதுவும் ஷைத்தான் ஏற்படுத்தி விடுறது தான். யார்கிட்ட கேட்கணும்? எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட தான் கேட்கணும். ஆனால் ஷைத்தான் என்ன பண்ணுறான்? ஒரு மனுஷன்கிட்ட கேட்க சொல்கிறான். அதுவும் எந்த மனுஷன்? உயிரோடு இருக்கிற மனுஷன் கூட இல்லை, அவர் மௌத்தா போயிட்டார், இறந்துட்டார், அதனால தான் அவரை புதைச்சிருக்கிறாங்க. உயிரோடு இருந்தால் வெளியே சுத்த விட்டுருப்பாங்க இல்லையா? அவர் இறந்துட்டாருங்கிறது தான் அவருக்கு வந்து ஜனாசா தொழுகையெல்லாம் நடத்தி அவரை புதைச்சிட்டாங்க. அவர் உள்ள இருக்கிறாரு, அவர் நினைச்சாலும் அவர் வெளியே வர முடியாது. ஆனால் நம்ம பிரச்சனைகள் வெளியே வர்றதுக்கு அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம மக்கள் என்ன செய்கிறாங்க? தர்காவில் போய் துவா செய்கிறாங்க. அந்த அந்த கபரை சுற்றி சுற்றி வர்றாங்க இல்லையா? இதுவும் தவாஃப் தான். இதில் எந்த தவாஃப் சரியானது? காபாவை சுற்றி வர்றதா, மரத்தை சுற்றி வர்றதா, தர்காவை சுற்றி வர்றதா? காபாவை சுற்றி வர்றது மட்டும்தான் சரியானது. மரத்தை சுற்றி வரலாமா? கூடாது. அப்போ தர்காவில் போய் கபரை சுற்றலாமா? அதுவும் கூடாது. அதுவும் தப்பு தான். இல்லைங்க, தர்காலாம் முஸ்லீம்கள் போகிறது, நம்ம அங்கே போய் சுற்றலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? கூடாது. காபாவை மட்டும்தான் தவாஃப் செய்யணும், வேற எதையும் தவாஃப் செய்யக்கூடாது. ஆனால் ஷைத்தான் இப்படி தான் ஏட்டி போட்டியாக பண்ணுவான். அந்த மாதிரி இன்னும் ஒரு விஷயம் பார்க்கலாம். அல்லாஹ் எங்க இருக்கிறாங்க? சில பேர் சொல்லுவாங்க அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்களா? இல்லை. இப்போ நீங்க உட்காந்துருக்கிறீங்க, எது மேல உட்காந்துருக்கிறீங்க? சேர் மேல உட்காந்துருக்கிறீங்க. அல்லாஹ் சேர்ல இருக்கிறாளா? அல்லாஹ் மேலே உட்காந்துருக்கிறீங்க? கிடையாது. இப்போ வந்து செருப்பு போடுறோமா? அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருந்தா அல்லாஹ் செருப்புல இருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? முடியும். ஆனா சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நமக்கே தெரியும் அல்லாஹ் செருப்புல எல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் தரையில எல்லாம் இல்ல, செருப்புல எல்லாம் இல்ல, எதுலயும் கிடையாது, நம்ம இதுலயும் கிடையாது. அல்லாஹ் நம்ம உள்ள இருக்கிறாங்களா? இல்ல. ஒரு பேப்பர் இருக்கு, பேப்பர்ல அல்லாஹ் இருக்கிறாங்களா? அந்த பேப்பரை எரிச்சிட்டா பேப்பர் சாம்பல் ஆயிடும். அப்ப அந்த சாம்பல் அல்லாஹ் இருக்கிறாங்களா? ஒரு மிருகம் இருக்குது, ஆடு இருக்குது, மாடு இருக்குது, மாட்டுக்குள்ள ஆட்டுக்குள்ள எல்லாம் அல்லாஹ் இருக்கிறாங்களா? கிடையாது. இப்போ டாய்லெட்லாம் இருக்குது, அதுலெல்லாம் வந்து அல்லாஹ் இருக்கிறாங்கன்னு சொன்னா அது அல்லாஹ்வை கேவலப்படுத்துது. இப்போ அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்னு யாராவது சொல்றாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்க சொல்றாங்க. அவங்க புத்தியை பயன்படுத்தினா கூட அல்லாஹ் இங்கெல்லாம் இருக்க முடியாதுங்கிறத அவங்க உணர்ந்துக்கலாம். முடியாதுன்னா அல்லாஹ்வால முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. அங்கெல்லாம் இருக்கிறான்னு நம்ம சொல்றது அல்லாஹ் எங்க இருக்கிறாங்க? அல்லாஹ் எதையெல்லாம் படைச்சாங்களோ அது எல்லாத்துக்கும் மேல, எல்லாவற்றையும் விட்டு தனித்தும் உயர்ந்தும் இருக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ். எதையெல்லாம் அல்லாஹ் படைச்சாங்க? இந்த பூமியெல்லாம் அல்லாஹ் படைச்சதுதான். பூமியில இருக்கிற நீங்க நான் எல்லாம் அல்லாஹ் படைச்சதுதான் இல்லையா? மரம் செடி கொடி எல்லாம் அல்லாஹ் படைச்சதுதான். அப்ப இங்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறாங்களா? இல்ல. பூமிக்கு மேல வானம் இருக்குது. எத்தனை வானம் இருக்குது? 7 வானம் இருக்குது. குட், அல்ஹம்துலில்லாஹ். 7 வானங்கள் இருக்குது. ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணுன்னு 7 வானம் இருக்குது. அந்த 7 வானத்துக்கு மேல ஒரு கடல் இருக்கு. அந்த கடலுக்கு மேல குர்சி இருக்குது. குர்சிக்கு மேல அர்ஷ் இருக்குது. அர்ஷுக்கு மேல அல்லாஹ் இருக்கிறான். அர்ஷுக்கு மேல அல்லாஹ் இருக்கிறான். அப்ப கடலுக்கு மேல அர்ஷ் இருக்குதா? அர்ஷ் அப்படின்றது என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். இந்த ராஜாலாம் உட்காருவாங்க, அந்த மாதிரி படம் பார்த்துருக்கிறீங்களா? போட்டோலாம் இருக்கும். எப்படி உட்காந்துருப்பாங்க? எதில் உட்காந்துருப்பாங்க? ஒரு சிம்மாசனம், ஒரு சூப்பரான சேர் ஒன்று இருக்கும். சாதாரண சேர் மாதிரி இருக்காது, ரொம்ப பெருசா அழகா இருக்கும். அந்த மாதிரி அதுதான் வந்து அர்ஷ். இது மனுஷங்க பயன்படுத்துகிற அர்ஷ். அல்லாஹ்வுடைய அர்ஷ் அப்போ அதை விட பிரம்மாண்டமா அழகா இருக்கும் இல்லையா? ஆனால் அதை நம்ம பார்த்தது இல்லை, அது ரொம்ப பெருசு. அல்லாஹ்வுடைய அர்ஷ் எதுக்கு மேல இருக்கு? அந்த கடல் மேல ஒரு கடல் இருக்கு, அதுக்கு மேல அல்லாஹ்வுடைய அர்ஷ். அந்த அர்ஷு மேல அல்லாஹ் உயர்ந்து இருக்கிறான். அந்த அர்ஷு மேல அல்லாஹ். சரியா? இப்போ ஷைத்தான் என்ன செய்யறான்? இங்க ஒரு கடல் இருக்கா, இந்த கடல்ல போய் அவனுக்கு ஒரு அர்ஷை உருவாக்கிக்கிறான். அந்த அர்ஷு மேல ஷைத்தான் உட்காந்துக்குவான். அர்ஷு மேல அந்த அர்ஷு மேல ஷைத்தான் உட்காந்துக்கிட்டு எல்லா சின்ன ஷைத்தான்லையும் கூப்பிடுவான், வா வா, என்ன செஞ்ச, இன்னைக்கு யாரை வீணாக்குன, இன்னைக்கு யாரை பாவம் செய்ய வச்ச அப்படின்னு வந்து கேட்பான். அப்போ ஷைத்தான் என்ன செய்யறான்? அல்லாஹ் என்ன செய்யறாங்களோ அதுக்கு ஏட்டிக்கு போட்டி அவன் பண்ணுவான். அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்தால் ஷைத்தான் வந்து அவன் ஒரு அர்ஷின்ற ஒரு பேர்ல அவன் ஒரு சேர் செஞ்சு வச்சுக்குவான், அதுக்கு மேல உட்காந்துக்குவான். அல்லாஹ் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க, மலக்குகளை கூப்பிடுவாங்க, பேசுவாங்கன்னாக்கா ஷைத்தான் என்ன செய்வான்? மற்ற சின்ன ஷைத்தான்லாம் கூப்பிட்டு பேசுவான். அதுக்காக அல்லாஹ் ஷைத்தான் ஒண்ணுன்னு ஆயிடுமா? கிடையாது. ஷைத்தானும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். ஆனா ஷைத்தான் இப்படித்தான் ஏட்டிக்கு போட்டி பண்ணுவான். நம்ம அல்லாஹ் என்ன விதமா வாழ சொன்னாலும் அதுக்கு போட்டியாக ஷைத்தான் ஒண்ணு உருவாக்கும். அப்ப அல்லாஹ் நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு பேரு இஸ்லாம். அல்லாஹ் நமக்கு ஒரு தீன் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு பேரு இஸ்லாம். இஸ்லாம்ங்கிறது மனிதனுடைய நேச்சர், அந்த இயல்பு, இயற்கையான தன்மை, அதுக்கு ஏற்ற மாதிரியான தீன். ஆனா ஷைத்தான் சொல்றது மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி கிடையாது.
மனுஷ தன்மைக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. அது மனுஷ தன்மையிலிருந்து மனுஷனை மிருகத்தன்மை கொண்டு போகும், ஷைத்தான் மாதிரி ஆக்கும். அதுதான் மற்ற தீன்கள். இஸ்லாம் அப்படிங்கிறது அல்லாஹ் கொடுத்த தீன். இஸ்லாம்ங்கிறது மனுஷனை சிறந்த மனிதனாக்கும், மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி உள்ளது. இஸ்லாமை யார் பின்பற்றுறாங்களோ அவங்கள சிறந்த மனிதர்களாக்கும். ஆனா ஷைத்தான் மக்கள்கிட்ட பல தீன்களை உருவாக்கி வச்சிருக்கிறான். அப்ப மக்கள்கிட்ட நிறைய தீன் இருக்கா? தீன் அப்படின்னா என்ன? அவங்கவுங்க வாழக்கூடிய முறை, அவங்கவுங்க வணங்கக்கூடிய முறை, அதெல்லாம் தான் மற்ற தீன்கள். இப்போ மற்ற தீன்கள்லாம் அல்லாஹ் கொடுத்ததா? இல்லை. இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்த தீன். மற்ற தீனெல்லாம் மனிதர்களா உருவாக்கிக்கிட்டாங்க. எப்படி உருவாக்கிட்டாங்க? ஷைத்தான் மனிதருடைய மனசுல நீ இதை செய் அதை செய்யுன்னு சொல்றான். அந்த அடிப்படையில மனிதர்கள் மற்ற தீன்களை உருவாக்கிக்கிறாங்க. இதுல எந்த தீனை அல்லாஹ் ஏத்துக்குவாங்க? இஸ்லாமிய மட்டும்தான் ஏத்துக்குவாங்க. இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். நிச்சயமாக தீன் அப்படிங்கிறது அல்லாஹ் கிட்ட இஸ்லாம் மட்டும்தான். அப்போ ஒருத்தர்கிட்ட இஸ்லாம் இல்லை, அவர் முஸ்லீமாக இல்லை, அவர் சில நல்லதை செய்கிறார். எல்லா நல்லதெல்லாம் அவரால் செய்ய முடியாது. முஸ்லீம் மட்டும்தான் எதெல்லாம் நல்லதோ அதையெல்லாம் செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். ஆனா ஒருத்தர் முஸ்லீம் இல்லை அப்படின்னா அவர் வந்து சில நல்லதை செய்யலாம். இப்ப பார்ப்போம், வெயில் நாள் இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி இலவசமாக தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் அப்படின்லாம் வச்சிருப்பாங்க. இது நல்லதா? ஆமா, நல்லதுதான். அப்ப இதை செய்யறதுனால மட்டுமே ஒருத்தர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரா? அவர்கிட்ட இஸ்லாம் இருந்து இதையும் செய்யறாரு அப்படின்னா அவர் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போகலாம். ஆனா அவர்கிட்ட இஸ்லாம் இல்லை, இந்த மாதிரி ஒரு நல்லது ரெண்டு நல்லது இருக்கு, இல்ல 10 நல்லது கூட இருக்குது, அவர் இஸ்லாமுக்கு போவாரா? இது சொர்க்கத்துக்கு போவாரா? முடியாது. அப்ப யார்கிட்ட இஸ்லாம் இருக்கோ அவங்க தான் எல்லா நல்லதையும் செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். அவங்க தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். யார்கிட்ட இஸ்லாம் இல்லையோ அவங்களுக்கு எல்லா நல்லதெல்லாம் தெரியாது, தெரிஞ்சாலும் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யற நல்லது அவங்கள சொர்க்கத்துக்கு கொண்டு போகுமா? கொண்டு போகாது. அப்ப அவங்க நல்லது செஞ்சாங்களே, அதுக்கு பிரயோஜனம் இருக்குதா இல்லையா அப்படின்னா கொஞ்சம் பிரயோஜனம் இருக்கும். எங்க இருக்கும்? நரகத்துக்கு போன பிறகு நரகத்துடைய தண்டனை குறையலாம். யார்கிட்ட இஸ்லாம் இல்லையோ அவங்க நல்லது செஞ்சாலும் சொர்க்கம் போக முடியுமா? போக முடியாது. நரகத்துக்கு தான் போகணும். ஏன்னா இஸ்லாம் இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இஸ்லாம் இல்லைன்னா எங்க போகணும்? நரகத்துக்கு தான் போகணும். அப்ப அவங்க செஞ்ச நல்லதுக்கு பலன் இல்லையா? பிரயோஜனம் இல்லையா? இருக்கும். என்ன இருக்கும்? நரகத்துடைய தண்டனை குறையும். நரகத்துடைய தண்டனை குறையும். ஆனா அந்த நல்லது அவங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு போதாது. ஏன்னா அவங்க அல்லாஹ் இறைவனா ஏத்துக்கல, அல்லாஹ் அனுப்புன தூதர்கள் மேல அவங்க ஈமான் கொள்ளல, அவங்க அல்லாஹ் சொன்ன அந்த தீனை எடுத்துக்கல. அப்ப யார் தீனை, இஸ்லாம் அப்படிங்கிற தீனை எடுத்துக்கலையோ, அந்த தீனை பின்பற்றலையோ அவங்க சொர்க்கம் போக முடியாது. அவங்க செய்யக்கூடிய நல்லதுகள்லாம் எடுத்துக்கிட்டு அல்லாஹ் அதுக்கு கூலியாக சொர்க்கத்தை தரமாட்டாங்க. அப்ப அல்லாஹ் இடத்துல தீன் அப்படிங்கிறது எது? இஸ்லாம். இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால மூணாவது சூறாவிலேயே தொடர்ந்து சொல்றாங்க 85வது ஆயத்துல, வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு வஹுவ ஃபில் ஆகிரதி மினல் காசிரீன். இதுக்கு என்ன அர்த்தம்? வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாமை விட்டுட்டு வேற ஒரு தீனை ஒருத்தர் தேர்ந்தெடுத்துக்கிறார் அப்படின்னா என்ன ஆகும்? வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு, அல்லாஹ் அவங்க கிட்டே அதை கபூல் செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ மனுஷன் வந்து நானும் தான் வந்து இறைவனை வணங்குறேன் அப்படின்னு சொன்னா, இறைவன் சொன்ன மாதிரி வணங்குறீங்களா? இறைவன் கொடுத்த தீனை பின்பற்றி நீங்க இறைவனை வணங்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். அல்லாஹ் கொடுத்த தீன் இஸ்லாம். இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமின் அடிப்படையில இறைவனை வணங்கினா அதை அல்லாஹ் ஏத்துக்குவாங்க. இல்ல, நாங்க இஸ்லாம் அடிப்படையில இறைவனை வணங்கல, வேற அடிப்படையில இறைவனை வணங்குறோம், ஆனா அல்லாஹ் தான் வணங்குறோம். சில பேர் அப்படி கூட வருவாங்க, நான் அல்லாஹ் வணங்குறேங்க, ஆனா இப்படி வணங்குறேன். அப்படிலாம் முடியாது. நீங்க அல்லாஹ் வணங்கணும், அது அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன முறையில வணங்கணும். அந்த முறையில இருந்தா தான் அதுக்கு பேர் இஸ்லாம். இஸ்லாமோட வந்தா தான் அல்லாஹ் அதை ஏத்துக்குவாங்க. வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாமை தவிர வேற ஒரு தீனை நீங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபலன் யுக்பல மின்ஹு, அதை அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள போறது இல்லை, கபூல் செய்ய போறது இல்லை. வஹுவ ஃபில் ஆகிரத்தி, அந்த மாதிரி வேற தீனை எடுத்துக்கிட்ட மனுஷன் ஆகிரத்துல தீர்ப்பு நாள் அன்று என்ன ஆகும்? கியாமத்து நாள் அன்னைக்கு அவங்களுக்கு என்ன ஆகும்? வஹுவ ஃபில் ஆகிரத்தி மினல் ஹாசிரீன், ஆகிரத்துல அவர் நஷ்டம் அடைந்தவர்கள் இருப்பார். அப்ப யார் இஸ்லாமை தேர்ந்தெடுத்துக்கிறாங்களோ அவங்க ஆகிரத்துல வெற்றி அடைந்தவங்களா இருப்பாங்க. யார் இஸ்லாமை தவிர வேறு ஒரு தீனை தேர்ந்தெடுத்துக்கிறாங்களோ அவங்க ஆகிரத்துல எப்படி இருப்பாங்க? மினல் ஹாசிரீன், நஷ்டம் அடைந்தவங்க தான் இருப்பாங்க. அப்ப எந்த தீனை தேர்ந்தெடுத்துக்கிட்டா ஆகிரத்துல ஜெயிக்கலாம்? இஸ்லாம். இந்த உலகத்திலையும் ஜெயிக்கலாம். எந்த தீனை, இந்த இஸ்லாமை தவிர வேற எந்த தீனை தேர்ந்தெடுத்தாலும் நிச்சயமா ஆகிரத்துல நஷ்டம். ஆகிரத்துல நஷ்டம் அப்படின்னா என்ன? ஆகிரத்துனா என்ன? இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கு. நம்ம இங்க பிறக்கிறோம், வாழ்கிறோம், மௌத்தாயிடுவோம், முடிஞ்சிடும். இந்த உலகத்துடைய வாழ்க்கை முடிஞ்சிடும். அல்லாஹ் மறுபடியும் என்ன செய்வாங்க? நம்ம எல்லாருக்கும் உயிர் கொடுத்து எழுப்பி விடுவாங்க. எல்லா மனுஷங்களும் முதல் மனிதர்லேருந்து கடைசி மனிதர் வரைக்கும் அன்னைக்கு நிற்போம். அன்னைக்கு அல்லாஹ் எல்லாரையும் விசாரிப்பாங்க. விசாரிச்சு தீர்ப்பு கொடுப்பாங்க. தீர்ப்பு என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க? சொர்க்கத்துக்கு போகிறோம், நீ எல்லாம் சொர்க்கத்துக்கு போகலாம். அப்போ யார் இஸ்லாமோட இருந்தாங்களோ அவங்களாம் சொர்க்கத்துக்கு போவாங்க. யார் இஸ்லாமோட இல்லை, அல்ல இஸ்லாமை ஏற்றுக்கிட்டாங்க ஆனால் இஸ்லாமை ஒழுங்காக நடைமுறைப்படுத்தலை, அவங்க நரகத்துக்கு போகலாம். அதுதான் கடைசி நாள். அதுக்கப்புறம் இன்னொரு நாள்னு கிடையாது, அதுதான் கடைசி நாள். அதனால தான் அதுக்கு ஆஹிர், கடைசி அப்படின்னு பேர். அது யௌமுல் ஆஹிர், அதுதான் கடைசி நாள். தீர்ப்பு கொடுத்த பிறகு சொர்க்கத்துக்கு போயிட்டாங்களா, நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பாங்க. அந்த நாளைக்கு முடிவே கிடையாது.
இல்ல அவங்க இஸ்லாம் ஏத்துக்கல, காஃபிராக இருந்து மரணிச்சுட்டாங்க, நிரந்தரமா நரகத்தில் இருப்பாங்க, அது முடிவே கிடையாது. அதுதான் கடைசி நாள். அந்த கடைசி நாள்ல அதுதான் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள். அல்லாஹ் நம்ம மேல தீர்ப்பு கொடுப்பாங்க. என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க? சொர்க்கம் போகணுமா நரகத்துக்கு போகணுமா? சொர்க்கம் போகணும். அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்கணும்? இஸ்லாமோட இருக்கணும். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில இஸ்லாமோட இருந்தால் ஆகிரத்துல நமக்கு ஜன்னா சொர்க்கம் கிடைக்கும். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நம்ம இஸ்லாமோட இல்லை அப்படின்னா ஆகிரத்துல ஜஹன்னம் நரகம், அதுக்கு தான் போகணும். அங்கே போனா கடுமையான வேதனையும் தண்டனையும் இருக்கும். ஆனா ஜன்னா சொர்க்கம் அப்படிங்கிறது எல்லா சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய இடம். அப்ப நமக்கு சொர்க்கம் வேணும், சொர்க்கத்துக்குள்ள போகணும், நரகத்துக்குள்ள போகக்கூடாது அப்படின்னா என்ன செய்யணும்? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில இஸ்லாமோட இருக்கணும். கரெக்டா சொன்னீங்க மாஷா அல்லாஹ். இந்த உலகத்தோட வாழ்க்கையில இஸ்லாமோட இருக்கணும். அப்ப இஸ்லாம் தான் அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க தீன். வேற எந்த தீனோட வந்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. வேற தீனை தேர்ந்தெடுத்தா என்ன ஆகும்? வஹுவ ஃபில் ஆஹிரத்தி, ஆஹிரத்தில் அவர் நஷ்டமுடையவராக தான் இருப்பார். நிச்சயமா அவருக்கு சொர்க்கம் கிடைக்காது. இந்த உலகத்துல அவருக்கு வசதி வாய்ப்பெல்லாம் கிடைக்கலாம். இந்த உலகத்துல அல்லாஹ் யாரை வேணா பணக்காரன் ஆக்குவாங்க, யாரை வேணா ஆட்சியாளராக ஆக்குவாங்க. அவன் காஃபிரா இருக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான் தானே அப்படின்னு நம்ம இங்க கேட்கிறோம். இந்த உலகத்துல நல்லா இருக்கலாம். நம்ம மக்கள் அதை பார்த்து தடுமாறிடுறாங்க. ஏன் அவன் இஸ்லாமை ஏத்துக்கவே இல்லை, அவன் அல்லாஹ்வை ஏத்துக்கவே இல்லை, அவன்லாம் நல்லா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குற டைம் அது, அவங்களுக்கு கொடுக்குற கால அவகாசம் அது, அவங்களுக்கு கொடுக்குற கால அவகாசம். இந்த உலகத்துல நீ எப்படி வேணா இருந்துக்கப்பா, ஆனா நிரந்தரமான சந்தோஷங்கிறது ஆகிரத்துல தான், சொர்க்கம் தான். அந்த சொர்க்கம் உனக்கு கிடைக்காது. அப்ப யாருக்கு சொர்க்கம் கிடைக்கும், ஜன்னா கிடைக்கும்? யார் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில இஸ்லாமோட இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஆகிரத்துல ஜன்னா சொர்க்கம் கிடைக்கும். யாருக்கிட்ட இந்த துனியாவுடைய வாழ்க்கையில, இந்த உலகத்துடைய வாழ்க்கையில இஸ்லாம் இல்லையோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா? கிடைக்காது, ஜன்னா கிடைக்காது. என்ன கிடைக்கும்? ஜஹன்னம் கிடைக்கணும்னா இவங்க அந்த நரகத்துக்குள்ள வீசி எறியப்படுவாங்க. அங்க போய் எல்லா கஷ்டங்களையும் தண்டனைகளையும் அனுபவிக்கும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட, நம்மை படைத்த இறைவனாகிய அல்லாஹ் கிட்ட தீன் அப்படிங்கிறது எது? இஸ்லாம். இன்ன தீன் ஐந்த அல்லாஹில் இஸ்லாம். இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ்விடத்துல தீன். வேற எந்த தீனையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான் இல்லையா? வேற தீனை ஒருத்தர் ஏத்துக்கிட்டாருன்னா என்ன ஆகும்? வமன் யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன், இஸ்லாமியை தவிர வேற ஒரு தீனை ஒருத்தர் எடுத்துக்கிட்டார் அப்படின்னா என்ன ஆகும்? ஃபலன் யுக்பல மின்ஹு, அதான் அதை அல்லாஹ் அவர்கிட்ட ஏத்துக்க மாட்டாங்க. நான் வேற தீன்ல இருக்கிறான், நிறைய நல்லது செய்யறான், அதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க. அவருக்கு ஆகிரத்துல என்ன தீர்ப்பு? வஹுவ ஃபில் ஆகிரதி மினல் ஹாசிரீன், ஆகிரத்தில் அவர் நஷ்டம் அடைந்தவர்களை தான் இருப்பார்கள். அப்ப நம்ம நஷ்டத்திலிருந்து காப்பாத்திக்கணும்னா எந்த தீன்ல இருக்கணும்? இஸ்லாம்ல தான் இருக்கணும். ஒவ்வொரு மனிதனும் இஸ்லாம்ல தான் இருக்கணும். ஏன்? நம்மை படைத்த இறைவனாகிய அல்லாஹ் நமக்கு கொடுத்த தீன் இஸ்லாம்.
நம்ம மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி, மனுஷ தன்மைக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் கொடுத்த தீன் இஸ்லாம். அப்ப இஸ்லாம் தான் மனிதனை சிறந்த மனிதனாக ஆக்கும். இஸ்லாமை தவிர வேறு எந்த தீனை எடுத்துக்கிட்டாலும் மனிதனை மனித தன்மையிலிருந்து அது குறைக்கும், அவனை வேற விதமா ஷைத்தானாக மாற்றிவிடும், ஷைத்தானுடைய உதவியாளனாக மாற்றிவிடும். ஓ, அல்லாஹ் எதை நமக்கு தீனாக கொடுத்தாங்களோ அந்த தீனாக இஸ்லாமை நம்ம சரியாக பின்பற்றக்கூடியவர்களாக, கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கணும் என்று துவா செய்து இன்றைய இந்த வகுப்பை முடிக்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மேலும்.